கோடீஸ்வரனாக இருந்தாலும் மன நிம்மதி வேணும் வீட்டில் அப்படிங்கும்போது என்னதான் இருந்தாலும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிங்கிறது ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டு சார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர் 74 இயர்ஸ் அப்பா பொறுப்புள்ள ஒரு மனிதரை இருந்து பண்ணும்போது அந்த வழி இருக்கு.
ஆமாம். அப்பா.
மிர்லான் ஃபேமிலி ரொம்ப ஈகராக இருக்காங்க. பட்டு தனுஷை மேரேஜ் பண்ணி தரது அவங்க ஃபேமிலி வந்து ஓகேங்கிற மாதிரி வருது, இருந்து கொண்டு போகிறாங்க. இப்போ மிர்லான் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு தனுஷ் வீட்டில் கிரீன் சிக்னல் காமிச்சிட்டாங்க.
மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய தகவல்கள்லாம் வரும். சில நேரங்கள் அது உண்மையாக இருக்கும், பொய்யா இருக்கும். ஆனால் ஐஸ்வர்யா தனுஷ் அவருடைய விவாகரத்துக்கான காரணத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் தான் சொன்னீங்க. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டிவோர்ஸ் கண்டிப்பாக கொடுத்தே ஆவாங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி நடந்தது. ஆக்சுவலாக இப்போ ஒரு தகவல் போயிட்டு இருக்கு, தனுஷ் அவர்கள் வந்து பாலிவுட் மாப்பிள்ளையாக மாறப்போகிறார், மிருணாள் தாக்கூரை வந்து திருமணம் செய்ய போகிறார். அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே மிருணாள் தாக்கூர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, மிக விரைவில் ஒரு அறிவிப்பு வரப்போகுதுன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இது உண்மையா பொய்யா? அதாவது தனுஷ் ரசிகர்கள் ஒரு பக்கம் கமெண்ட்ஸ்ல வந்து உண்மையா பொய்யான்னு ஒரு பக்கம் வருது, இன்னொரு பக்கம் ரஜினி ரசிகர்களும் வந்து இதை பற்றி கேட்குறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத இருக்கிற மாதிரியே சொல்லிடுவீங்க. ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன பல அப்டேட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக நடந்திருக்கு. நீங்கள் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப வருஷமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன விஷயங்கள் வந்தது? நிஜமாவே இப்போ தனுஷ் இரண்டாவது திருமணத்துக்கு தயாராகிட்டாரா சார்?
அது நம்ம பேசலாம். இருந்தாலும் தனுஷை பற்றின விஷயங்கள் நம்ம பேசுவோம். அதற்கு முன்னாடி அவர் வந்து ஒரு சின்ன பாதை இருக்கு இல்லைங்களா, நம்ம அதுக்குள்ளே போகலான்னு விரும்புகிறேன். ஐஸ்வர்யாவையும் லவ் பண்ணி தான் தனுஷ் கல்யாணம் பண்ணார். விரட்டி விரட்டி லவ் பண்ணார். ரெண்டு பேர் சமூகத்தில் முதல் ரஜினி சார் வந்து தனுஷ் மேலே உடன்பாடே அவ்வளோவா கிடையாது. பட் இருந்தாலும் பொண்ணு விரும்புதுன்ற ஒரே நோக்கத்திற்காக வந்து ரஜினி சார் வந்து கொஞ்சம் இறங்கி வந்து சரி பரவாயில்லப்பா, உன் லைஃப் தான் எனக்கு முக்கியம் எனக்கு அப்படின்னு சொல்லி தான் ரஜினி சார் வந்து ட்ராவல் பண்ணி ஸோ தனுஷை கூப்பிட்டு பேசினாங்க, தனுஷோட அப்பாவெல்லாம் கூப்பிட்டு பேசினாங்க. ரெண்டு பேருடைய ஃபேமிலியுடைய சமூகத்தோடு தான் அந்த வந்து மேரேஜ் ரஜினி சார் வந்து பண்ணி வச்சார். அவங்க லைஃப் நல்லா தான் ட்ராவல் ஆகி போயிட்டு இருந்தது. பட் இவர் எப்படி ஹீரோவில் வந்து, ஏன்னா அப்போது கல்யாணம் பண்ணும்போது தனுஷ் வந்து 2 படம் தான் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி அப்போ தனுஷ் யாருன்னே தெரியாது. நீங்கள் இப்போயே தனுஷை பார்க்குற மாதிரி இருப்பார், அப்போல்லாம் பார்க்கவே முடியாது அவரை. ஐஸ்வர்யாலாம் வேறு ரேஞ்சில் இருப்பாங்க அவங்க. பட் இருந்தாலும் நம்ம ரஜினி சார் வந்து பொண்ணுக்காக இறங்கி வந்து பண்ணி வச்சார் ஒரு மேரேஜ் தான் அது. ஸோ அப்போது தனுஷ் அப்படியே வர்றாரு. ஐஸ்வர்யா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் அவருடைய ரேஞ்சே ஏறுது கொஞ்சம். ரஜினி சார் ஆமாம் ஆமாம் ஏங்க அதாவது தவம் கிடக்குறாங்க.
சூப்பர் ஸ்டாருடைய மருமகன்.
அப்படி இருக்கும்போது அந்த வாய்ப்பு இந்த தனுஷுக்கு போகும்போது அவர் இன்ன வரைக்குமே தக்க வச்சிருக்கணும், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். பட் அந்த அளவுக்கு ஒரு கிராண்டாக கல்யாணம் பண்ணி ஸோ ரஜினி சாரோட ஆசீர்வாதத்தோட பண்ணி போகுது. அதுக்கப்புறம் தான் ஐஸ்வர்யா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் தனுஷுடைய கேரியரே வந்து கொஞ்சம் ஹை லெவலில் ஏறுது. அப்படியே பார்க்குற தமிழ் ஃபீல்டில் கொஞ்சம் பெரிய லெவலுக்கு வர்றாரு. அப்படியே போனோம்னா பாலிவுட் வரைக்கும் போகிறாரு. அது எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டர் ஷார்ட் ஃபீல்டில் கிடைக்கிறது வாய்ப்பே இல்லை. ரஜினி சார்லாம் கஷ்டப்பட்டு 91, 92 தான் உள்ளே என்ட்ரி ஆகிறாரு.
அப்படிங்கும்போது ரஜினி சாருடைய அந்த ஃபேம், அவருடைய நேம், ஸோ அவரோட மருமைங்கும் போது அங்கே ஸோ பாலிவுட்டில் கேட்டு வந்து தானாக திறக்குது, இவளுக்குள்ள ஈஸியாக போகிறாரு. அங்கே அமிதாப்ஜி கூட எல்லாம் பண்ணுறாரு. அப்போது அங்கிள் நம்ம ஃப்ரெண்டு ரஜினி சார் இருக்காருலாம், அவர்கிட்ட என்கொயரி பண்ணி அங்கே சகஜமாக பாலிவுட் ஆர்டிஸ்டில் போய் உள்ளுக்குள்ளே மிங்கிலாறு ஜெல்லாகிறது ரொம்ப கஷ்டம். தனுஷ் ரஜினி சார்னால் உள்ளே போய் ஜெல்லாகிறார். அவருடைய வளர்ச்சி அப்படியே போகுது. அதாவது இன்னொரு பக்கம் அவருடைய திறமையும் ஒன்று இருக்குது, நம்ம அதையும் நம்ம குறை சொல்ல முடியாது. தனுஷோட திறமை, அவருடைய உழைப்பெல்லாம் இருக்குது. அப்படியே எல்லாம் சேர்ந்து வரும்போது ஒரு ஹை லெவலில் போகிறாரு. பார்த்தோம்னா அடுத்து அப்படியே கட் பண்ணிங்கன்னா ஒரு ஹாலிவுட் வரைக்கும் போகிறாரு, ஹாலிவுட் படமும் பண்ணுறாரு. அவருடைய வளர்ச்சி அப்படியே வருது. ஐஸ்வர்யா அவர்கள் என்ன பண்ணால், தனுஷ் ஒரு ஃபேமஸ் ஹீரோ வரும்போது அவங்களும் ஒரு டெக்னிக்கல் லெவலில் வரலான்னு சொல்லி ஒரு டைரக்ஷனுக்குள்ளே போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு போகிறாங்க. 3ன்னு ஒரு படமும் பண்ணுறாங்க. தனுஷ் அண்ட் ஸ்ருதிஹாசன் வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க. படம் மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்பட்ட படம். அந்த சாங்கு உலகம் பூரா இன்னைக்கு எப்படி மோனியா சாங் அந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ அதே மாதிரி அந்த சாங் பரபரப்பாக அடித்து தூள் பண்ணிச்சு அந்த சாங்கு.
படத்துடைய பட்ஜெட்டெல்லாம் தாண்டி ஒரு பெரிய அமௌண்ட் கிடைச்சிது அந்த பாட்டுக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுலேயும் எடுத்துட்டாங்க. பிரதமர்லாம் கூப்பிட்டு அந்த சாங்கை பாடிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஹிட்டு கொடுத்த சாங் அது. ஸோ உலகம் பூரா பெரிய லெவலில் பல மில்லியனில் கிராஸ் பண்ணி போன சாங். ஸோ ஐஸ்வர்யா ஒரு பக்கம் டெக்னிக்கல் டைரக்ஷனில் வரணும்னு பார்க்குறேன், இவர் ஹீரோ போயிட்டுருக்காரு. நல்லா போயிட்டு இருந்த குடும்பம் சின்ன சின்ன சண்டைகள் வருது. அங்கே அந்த சண்டையில் வந்து ரெண்டு பேருமே பெருசு பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா வேறு மாதிரி போயிருந்திருக்கும். பட் அது கொஞ்சம் பூதாகரமாக அப்படியே வெடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கிட்டு ரெண்டு பேருமே ட்ராவல் பண்ணுறாங்க. அப்புறம் ரெண்டு பசங்க அழகா லிங்கா யாத்ரான்னு பசங்க. அந்த ரெண்டு பசங்களுமே இந்த ரஜினி சாருடைய அந்த தோலில் இருந்து வளர்ந்தவன்னு தான் சொல்லலாம். நம்ம உயிரே லவ், ரொம்ப லவ் பண்ணியிருந்தார் ரெண்டு பசங்க மேலே. பட் அப்படியே ஒரு நல்ல ட்ராவல் திருஷ்டி பட்டதா என்னன்னு தெரியல. ஒரு ரேஞ்ச் வரும்போது அப்படியே பெரிய ஸ்டேஜ் எல்லாம் வருது. இருந்தாலும் சார் ரஜினி சார் ஃபேமிலியும் தனுஷ் ஃபேமிலியும் ரெண்டும் ஒன்று சேர்ந்து வச்சு பேசுகிறாங்க, பல விஷயங்கள் எடுத்து சொல்கிறாங்க.
எத்தனை வருஷமா சார் பேசுறாங்க இது கிட்டத்தட்ட?
அது கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாகவே அவங்களுடைய ட்ராவல் போகுது சார்.
இவங்க தான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க அந்த விவாகரத்தை
ஆமாம் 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 ஆமாம். ரஜினி சார்லாம் கூப்பிட்டு தனுஷை கூப்பிட்டுலாம் பேசி லைஃப் இப்படி தான், அப்புறம் நான்லாம் கடந்து வந்த பாதையெல்லாம் வேறு மாதிரிப்பான்னு சொல்லி எடுத்து சொல்லி தனுஷ் ஓரளவு அதெல்லாம் வந்து கேஷ் பண்ணிட்டு அப்படியே தான் ட்ராவல் பண்ணுறாரு. பட் இன்ன வரைக்குமே அந்த ட்ராவல் போகுது. இந்த mrunal thakur மேட்டர் வரதுக்கு முன்னாடி கூட கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஒரு விஷயங்கள் போகுது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா லிங்காவுடைய அந்த எஜுகேஷன் இதில் கூட பட்டமளிப்பில் தனுஷ் ஐஸ்வர்யா ஒன்றா வந்தாங்க, கட்டி பிடிச்சாங்க, பேசிட்டு பையனை கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படிலாம் ட்ராவல் ஆகுது. பட் ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆகிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை போகுதுன்ற போது தனுஷ் அப்பா கிட்ட அஃபீஷியலாக அப்பா தனுஷ் அப்பா கிட்ட பேசும்போது, ஏங்க டைவர்ஸ்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, அது ஏதோ பேச்சுவார்த்தையில் போகுது, டைவர்ஸ் ஆயிருச்சா என்ன அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த அவர் பேசுகிறாரு.
அஃபிஷியலா.
அப்போ ஓரளவு இல்லை பேரண்ட்ஸ் சைடு கொஞ்சம் ரெண்டு பேர் பேசிட்டு தான் இருக்காங்கிற அளவுக்கு போகும்போது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு விரிசல் ஒன்று உருவாகுது. அப்போது என்ன வருது அப்படின்னா இவங்க டைரக்ஷனில் கொஞ்சம் பண்ணி வேறு லெவலில் வரணும்னு நினைக்கும் போது தனுஷ் ரொம்ப பிஸி ஷெட்யூலில் போகிறார். நைட் 2 மணி 3 மணி வருது, லேட் நைட்டில் வருவார், திடீர்னு காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரம் ஆகும்போது அவருடைய ஒர்க்கு லோடு அதிகமாக இருக்குல்ல, ட்ராவல் பண்ணுறாங்க. இங்கே இவங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணணுங்கும் போது தனுஷ்கிட்ட வந்து ஒரு டேட் வாங்கிட்டு நம்ம ஒரு படம் பண்ணும்போது கொஞ்சம் வேறு லெவலில் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க பிளான் பண்ணும்போது தனுஷ் அதை செவி கொடுத்து பெருசாக கேட்கல, டேட் தரல, கொஞ்சம் இழுத்தடிக்கிறாரு. அது காரணம் என்னன்னு தெரியல. அவர் ரெண்டு பேர்த்துக்கு இந்த பிரச்சனையின் காரணமாக அவர் பண்ணாரா என்னங்கிறது தெரியல.
இல்லை ஒருவேளை தொடர்ந்து பிஸியாக படம் பண்ணதுனால அவர்கள் டேட்டு கொடுக்க முடியலையோ?
மேபி அப்படியும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது.
ம்
ஏன்னா இன்ன வரைக்குமே அவர் வந்து டேட்ஸ் இல்லாமல் தான் பிஸி ஷெட்யூல் தான் போயிட்டு இருக்காரு. இப்போ டேட்டே கிடையாது, அந்த அளவுக்கு பிஸியாக தான் இருக்கார்.
2 வருஷத்துக்கு டேட்டே கிடையாதுன்றாங்களே.
பட் என்னதான் இருந்தாலும் டைரக்ஷன் பண்ண போகிறது ஒய்ஃபு தானே, ஸோ ஐஸ்வர்யா தானே.
ஓகே,
அதுக்காக ஒரு 10 நாள், மாதத்துக்கு ஒரு 5 நாள் கொடுத்தா விட 5 மாதத்தில் படம் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் என்னன்னு தெரியல, அவர் மைண்டில் செட் ஆகலை. அது கொஞ்சம் எல்லாத்துக்கும் பண்ணும்போது நான் டைரக்ஷனில் வரலான்னு பார்த்தா நீ வேணாங்கிறியா, இப்போ டைரக்ஷன்ஸ்குள்ளே நம்ம பெரிய ஆளாக ஆகக்கூடாதாங்கிற அந்த தாட்ஸ் எல்லாம் போகுது ஆட்டோமேட்டிக்காக.
ஈகோவாக முடிச்சிச்சு.
அது போக தான் செய்யும், தவிர்க்க முடியாது. அது கொஞ்சம் மனஸ்தாபம் ரெண்டு பேருக்கு உருவாகுது. உருவாகும் பார்த்தோம்னா திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி. இது ரொம்ப ஷாக்குது எல்லாருக்குமே. ரஜினி சார் எதிர்பார்க்கல, தனுஷ் பேரண்ட்ஸ் எதிர்பார்க்கல. ரொம்ப திரும்பி கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. பேசும்போது வந்து இல்லைன்றது தனுஷ் கொஞ்சம் மழுப்புறார். ஏன்னா அவர் தலைவரும் மதிக்கக்கூடிய ஒருவர். ஸோ நேற்று கூட கூலி படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஷோ வந்துட்டார் அவர், FDFSக்கு வந்தார். இன்னமும் மரியாதை வச்சிருக்காரு. தலைவர்னா தலைவர் தான், மாமன் கூட கூப்பிட்டது கிடையாது தனுஷ். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் காம்ப்ரமைஸில் போகலாம். பட் போகாமல் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க, இல்லைன்னு மறுக்கப்படுது. ஆனால் டக்குன்னு பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் இந்த கோர்ட்டு கொடுத்துருது. ஐஸ்வர்யாவும் இதுக்கு வந்து ஆமாம் டைவர்ஸ் நாங்கள் பண்ணிடுன்னு முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ அவங்க கூட வந்து நான் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்கன்னா பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அப்படியே போயிட்டே இருந்திருக்கும், அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கலாம். பட் அவங்களும் அதில் ஒத்துழைச்சதுனால வேறு வழியில் டைவர்ஸ் வாங்கிடுது. வாங்கினதுக்கு அப்புறமேலு இவர் இந்த தனிமைப்படுத்தப்படுறாரா, சுதந்திர போகிற மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிருச்சு பார்ட்டி. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் தனிமையில் போக ஆரம்பிச்சிட்டாரு. லண்டன்லாம் போய் தங்குனாருன்னா அவருடைய பில்லு மினிமம் 50 lakhs மேலே வருது. ஒரு வாரம் தங்குனா ஹோட்டல் பில்லு, ஸ்டே, ஃப்ளைட்டு எல்லாம் இந்த பில்லை கொண்டு வந்து ஆஃபீஸில் கொடுத்துருவாரு. ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் பார்த்தாங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 50 லட்சம் மேலே தனுஷ் செலவு பண்ணுறாருன்னு ஆஃபீஸில் இருக்கலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஐயோ அவர் சம்பாதிக்கிற அவர் செலவு பண்ண உனக்கு வலிக்குதுன்னு இப்படிலாம் பேசுகிறாங்க. வேற என்னதான் இருந்தாலும் அவர் தனுஷ் ஒரு தவறான வழியில் போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுடைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க சிஸ்டர்லாம் டாக்டர் அவங்க. பட் இவருடைய dhanush aishwarya கல்யாணத்துக்கு ஸோ முன்னின்று முயற்சி பண்ணி பண்ணது அவங்க சிஸ்டர் சொல்லலாம். அவங்க தான் நீ பண்ணுடா, உன் லைஃப் இப்படி இருக்கக்கூடாது, ஐஸ்வர்யா நல்ல பொண்ணுடா, அதுவும் நீ சூப்பர் ஸ்டார் ஃபேமிலிக்குள்ளே போனால் எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லி பண்ணி வச்சு அவங்களுடைய லவ்வுக்கு வந்து கொஞ்சம் ஒரு கைட் பண்ணது அவங்க சிஸ்டர் கூட சொல்லலாம்.
ஓ,
பட் அப்படி தான் சொல்லி வந்தது. இப்போ அதே டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் அதே சிஸ்டர் என்ன சொல்கிறாங்க, டேய் நீ இப்படியே தனிமையில் இருந்தேன்னா அது தவறாக பேசப்படும், இப்போயே காசிம் நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வேண்டாம், உன் பேர் ரொம்ப அடிபட்டுட்டு இருக்கு, உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், சொந்தத்திலே பார்த்து பண்ணி வைப்போம் அப்படிங்கிற அளவுக்குலாம் பேச்சுவார்த்தை போய்கிட்டே இருக்குது அவங்க சைட்.
மீண்டும் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஃபேமிலியோட டைவர்ஸ் ஆனால் என்ன, திரும்பி பேச்சுவார்த்தை பண்ணி கோர்ட்டு கொடுக்குற நோட்டீஸ் தானே, அது கிழிச்சு போட்டு ரெண்டு பேரும் ஒன்றா கூட இருக்கலாம்னு சொல்லி எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. அதில் கூட வந்து சூப்பர் ஸ்டார் கொஞ்சம் இந்த மனவேதனைலாம் கொஞ்சம் இருக்குது. பட் பேசுனாங்க, என்ன கோடீஸ்வரனாக இருந்தாலும் மன நிம்மதி வேணும் வீட்டில் அப்படிங்கும்போது, என்னதான் இருந்தாலும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிங்கிற ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டு சார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர் 74 இயர்ஸ் அப்பா பொறுப்புள்ள ஒரு மனிதரை இருந்து பண்ணும்போது அந்த வலி இருக்கும் இல்லையா சார்?
ஆடியோ லான்ச்சில் கூட பேசினார்ல அதை. அப்பா
கண்டிப்பாக இப்போவும் இருக்கும். இந்த செய்தியெல்லாம் கேள்விப்படும் போது உண்மையிலே ரொம்ப வலி அதிகமாக தான் இருக்கும். மேபி அப்படி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவங்க சிஸ்டர் ஃபேமிலிக்கெலாம் வந்து தனுஷ்க்கு ஒரு மேரேஜ் பண்ணி வைக்கலான்னு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பீரியடில் ஒரு ஷாக் நியூஸ் மாதிரி என்ன வருது அப்படின்னா, தனுஷ்க்கும் மிர்லான் தாகூருக்கும் ஒரு சின்ன கனெக்டிவிட்டி உருவாகுது அப்படிங்கிற விஷயம். இது எப்படி உருவானா, சில பார்ட்டியில் போய் போகும்போது அங்கே ஆட்டோமேட்டிக்காக, ஏன்னா அவங்க மிர்னால் வந்து இது வரைக்கும் தமிழ் படம் அவங்க பண்ணலை, ஃபஸ்ட்டு ஹிந்தி தான் பண்ணாங்க, அப்புறம் தெலுங்கு தான் பண்ணியிருக்காங்க. வேறு இண்டஸ்ட்ரிக்குள்ளே இன்னும் போகல. அவங்க மகாராஷ்டிரில் பிறந்து வளர்ந்தவங்க, கல்லூரி படிப்பு பதில் நிறுத்துனவங்க. பட் டேலண்டான பர்சன், மாடலில் வந்து ஒரு நல்ல நல்ல பியூட்டியான ஒரு கேர்ள் தான். ஸோ அங்கே ஒரு சந்திப்பு வரும்போது கேஷுவலாக வருது, அங்கே சந்திப்பு வருது, ஃபோன் நம்பர்கள் மொபைல் நம்பர்கள் மாற்றப்படுது. அதுக்குள்ளே ஒரு நட்பின் ரீதியாக சில விஷயங்கள் பேசுகிறாங்க. அந்த நட்பு எப்பவுமே லவ்வாக மாறுங்கிறது தெரியும் எல்லாருக்குமே. அப்படி ஒரு பக்கம் போகும்போது திரும்பி அவங்களுடைய பர்த்டே பார்ட்டிக்கு ஒரு ஸ்பெஷலாக இன்வைட் பண்ணுறாங்க தனுஷ். அந்த பர்த்டே பார்ட்டி வந்து முக்கியமான ஃபேமிலி சர்க்கிளுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டுமே இன்வைட் பண்ண பிர்லா யார்ட்டையும் சொல்லலை தனுஷ் வர்றதை
ஹோட்டலில் பண்ணல, வீட்டில் பண்ணியிருக்காங்க.
ரைட்டில். அப்போது திடீர்னு பார்த்தா பர்த்டே பார்ட்டிக்கு இந்த தனுஷ் விசிட் பண்ணுறாரு. எல்லாருக்கும் ஷாக்.
ஏ யாருக்குமே சொல்லியா?
யார் மற்ற சர்க்கிளுக்கு சொல்லலை, தனுஷ் வர்ற விஷயத்தையும் சொல்லலை, சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க. தனுஷ் ஒரு என்ட்ரி பார்த்தோன்னா ஃபேமிலி அவருடைய அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஷாக். ஏன்னா இதுக்கு அதுக்கு லிங்க்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்கே, பண்ணலை, எதுவுமே கிடையாது, எந்த படமும் ஹிந்தியும் பண்ணல.
ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து படம் பண்ணல,
பட் எப்படி தனுஷோட லிங்க்கு வந்தது அப்படின்னா, அவர் மும்பையில் 2-3 படம் பண்ணியிருக்காரு இல்லையா, அந்த லிங்கில் அங்கே மீட் பண்ணியிருக்காங்க. அது யாருக்கும் தெரியல. அந்த சந்திப்பில் தான் நாளடைவில் வந்து உங்களுடைய பேச்சு போய் இப்போ வீட்டுக்கு வரைக்கும் இன்வைட் பண்ணுற அளவுக்கு போயிருக்கு அந்த ஒரு சந்திப்பு. இதை பாலிவுட்டு தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. மிர்லான் வந்து தனுஷ் கூட டேட்டிங்கில் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு அடித்தாங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணுறது மாதிரி சர்தார் 2ன்னு சொல்லி ஒரு பாட்டு ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதனுடைய அந்த ப்ரொமோஷனுக்கு பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து தனுஷ் இன்வைட் பண்ணுறாங்க. அப்போ அங்கே தான் கன்ஃபார்ம் ஆகுது. பர்த்டேக்காவது ஏதோ ஃப்ரெண்ட்லேயே இன்வைட் பண்ணாங்க, வந்தாருன்னு முடிச்சுட்டு போகலாம்.
இந்த படத்துக்கு இவருக்கும் சம்மந்தமே இல்லையா.
இந்த படத்தை சம்மந்தமே இல்லை தனுஷ். அப்போ மிர்லான் வந்து இன்வைட் பண்ணுவோம், தனுஷ் அங்கேயும் போகிறார். போகும்போது தான் ரிசீவ் பண்ணி பர்த்டேக்கும் போது கை கொடுத்து கூப்பிட்டு போனவங்க இங்கே வந்து ஹக் பண்ணுறாங்க. ஹக் பண்ணி பேசிட்டு இது பண்ணும்போது தான் அங்கே ஃபோட்டோஸ் கிளிக் ஆகுது, டப்பு டப்புன்னு கிளிக் பண்ணுறாங்க. பாலிவுட்டில் ஃப்ளாஷ் ஆகுது, அங்கேருந்து இங்கே வருது. டோல போனால் அப்போது தனுஷ் வந்து மிர்லானோட டேட்டிங்கில் இருக்கார், லவ் பண்ணுறாருங்கிற விஷயத்தை வந்து வெளியில் வந்து பாலிவுட் தான் உடைக்குது நியூஸை.
பாலிவுட் தான் உடைக்குது இது.
இதை வந்து இவங்க ரெண்டு பேருமே மறுக்கலை. இப்போ அந்த நியூஸ் அங்கே வந்து இங்கே வந்து இப்போ தமிழ் மீடியாவிலும் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இது ரெண்டு பேரையும் மறுக்கலை. இப்போ
ஆனால் இவங்க மிருணாள் நடுவில் வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை என்னோட ஃப்ரெண்டுன்னாங்க. ஆனால் அதை யாருமே நம்பல.
நம்ப முடியாது இல்லையா? நீங்கள் சம்மந்தமில்ல ரெண்டு விஷயம் பர்த்டேக்கே நீங்கள் படத்தையும் கூப்பிடுறீங்க அப்படின்னா எப்படி கூப்பிட முடியும்? ஸோ அதை வந்து மறுப்புல ஸ்ட்ராங்கான ஒரு மறுப்பை தெரிவிக்கல,
வேற ஒரு நடிகரை இவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சந்தேகம் வந்திருக்காது.
வந்திருக்காது. நம்ம தமிழ்லேருந்து யாரும் போகலை, தமிழ் படம் அவங்க பண்ணலை. இன்கேஸ் தனுஷோட பண்ணியிருந்தா கூட ஏதோ அந்த ஒரு நட்பு இருக்குன்னு சொல்லலாம். சம்மந்தமில்லா கூடும்போது தான் இங்கே வருது, பாலிவுட் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் பெருசாக வந்து இது வரைக்கும் மறுப்பு தகவல் சொல்லலை. பட் தனுஷ் என்ன பண்ணுறாங்க, ஃபேமிலியில் அவங்களுடைய வந்து இன்ஸ்டாவெல்லாம் வந்து மிர்லான் வந்து இந்த ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய இன்ஸ்டா இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. மாற்றி மாற்றி வரும்போது தான் இவங்களுடைய ஃபேமிலி எப்படி என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு மிர்லான் ஃபேமிலி ரொம்ப ஈகராக இருக்காங்க. பட்டு தனுஷை மேரேஜ் பண்ணி தரது அவங்க ஃபேமிலி வந்து ஓகேங்கிற மாதிரி வருது. இருந்தாலும் நீ வந்து இங்கே வந்து பாலிவுட்டில் இருக்கிற, நீ எப்படி தமிழர்லாம் அந்த விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மேரேஜ் பண்ணுற அளவுக்கான விஷயங்கள் இப்போ பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்காங்க அவங்க சைடு.
ஓ, அங்கே நீங்கள் எங்கே இருக்க போறீங்களா, இங்கே ஸ்டே பண்ண போறீங்களா?
ஆமாம், இப்போ எப்படி சூர்யா ஜோதியா மேரேஜ் பண்ணி இப்போ மும்பையில் செட்டில் ஆகிட்டு அவங்க இருக்காங்களோ, இப்படிலாம் ஒரு கிளாப்ஸ் வந்துருமா அப்படிங்கிற அளவுக்குலாம் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க இப்போ அவங்க சைடு. இதை தனுஷ் சைடு கிட்டத்தட்ட வந்து தனுஷ்க்கு ஒரு மேரேஜ் பண்ணி வைக்கிற அளவுக்கு அவங்க ஃபேமிலியும் செட்டில் ஆகிட்டு அந்த மாதிரி தான் தெரியுது. இந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு போய் வெடிச்சு தரணும்னு தெரியல. ஆனால் தனுஷ் பண்ணுற செயல் வந்து சரியான செயல் இல்லைன்னு சொல்லி ரஜினி சாருடைய ரசிகர்கள் இப்போ வந்து அவர் ரொம்ப ஒரு மாதிரி அந்த கமெண்ட்ஸில் நிறைய பேசிட்டு வச்சுட்டு போயிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. பட்டு தனுஷ் போகிற பாதை சரியாக தவறாக நம்மளால் கெஸ் பண்ண முடியாது.
அவர் பர்சனல் இது.
ஏன்னா பர்சனலு தனிமையில் இருக்கார். அடுத்த கட்டத்துக்கு தான் கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பசங்க யாத்திரால இங்கே வளர்ந்துட்டானுங்க. இருந்தால் கூட பட்டு தனுஷ்க்கு ஏஜ் ஒன்றும் பெருசாக இல்லை, 42 இயர்ஸ் தான் ஆகுது. இவங்களுக்கு மிர்லானுக்கு 32 இயர்ஸ் தான். பட் மேபி மேரேஜ் நடந்தாலும் நடக்கலாம், ஆச்சரியப்படுறதுக்குல. அதுக்கு வேண்டிய முயற்சிகளை தனுஷ் ஃபேமிலி பண்ணிட்டு இருக்காங்கிறது தான் எனக்கு வந்த தகவல்.
ஓகே சார், இப்போ அதை ரெண்டு பேரும் வந்து பாந்திரால ஒரு ஃப்ளாட்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வருது.
இல்லை, ஒரு செய்தி வருது, அது தனியாக பாந்திராவில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ரெண்டு பேர் இருக்காங்கன்ற ஒரு தகவல்லாம் வருது.
பாந்திரா
அதை வரதான் செய்யும், தவிர்க்க முடியாது. ஒரு புது அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கிட்டு போய் மிர்லான் இருந்தாங்கன்னா அங்கே மீட் பண்ண தான் செய்வாங்க, பண்ணுவாங்க. பட் ஒரு லவ் பண்ணுற அந்த ஸ்டேஜ் போய் மேரேஜ் வரைக்கும் போகும்போது அந்த சந்திப்புகள் வரதான் செய்யும். பட் அது உண்மையாக போய்ங்கிறது இன்ன வரைக்கும் நம்ம கன்ஃபார்மாக தெரியல. தகவல் அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு செய்தி வருது. பட் அதற்கு முன்னாடி அவங்க தனுஷ் ஃபேமிலியில் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமான்னு பார்த்தாங்க. பட் நம்ம ஐஸ்வர்யாவும் தனுஷும் சேர்றது மாதிரி அதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறது மாதிரி போயிடுச்சு இப்போ.
அதனால தான் இந்த விஷயம் அடுத்த.
அதனால தான் இந்த விஷயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க. இப்போ மிர்லான் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு தனுஷ் வீட்டில் க்ரீன் சிக்னல் காமிச்சிட்டாங்க. மேபி இது வந்து தனுஷ் தான் முடிவு பண்ணணும் இப்போ அடுத்த கட்டத்துக்கு எப்படிங்கிறது. கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு தான் எனக்கு வந்த ஒரு நியூஸ் சார் அது.
ஓகே சார், இப்போ அடுத்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் இதுதான் ஒரு ஹாட் டாப்பிக்காக போகுமா என்னன்னு தெரில ஆக்சுவலாக.
போய்கிட்டு தானே இருக்கு, ஹாட் டாபிக் அது போயிட்டு தானே இருக்கு.
ஏன்னா இது வந்து என்ன எப்படி சொல்கிறதுனே தெரில. இதை எப்படி நான்
எஸ், அது கொஞ்சம் வருத்தமான ஒரு ஒரு தகவலாக தான் இருக்குது. ஏன்னா தனுஷுடைய இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, இந்த ஃபேமானது ரஜினி சாருடைய வாரிசு தனுஷ் தாங்கிற அளவுக்குலாம் பேசப்பட்ட ஒரு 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 விஷயம், செய்தி இது. பட் மிகப்பெரிய ஒரு ஃபேமிலி, உலகமே வேந்து பார்க்கிற இன்னைக்கு நீங்கள் கலாநிதி சொன்னது மாதிரி இந்திய பிரதமர் ஃபோன் போட்டால் பேசலாம், இப்போ ஃபாரின் பிரதமர் பேசலாங்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு ஃபேமிலிக்குள்ளே தனுஷ் மாப்பிள்ளையாக இருக்குங்கிறது சந்தோஷமான விஷயம். பட் டைவர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் இப்போ வேறு வேறு மாதிரி ஆயிடுச்சு. பட்டு தனுஷ் தான் முடிவு பண்ணணும். ஆனால் கிட்டத்தட்ட மிருணாளை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கான முடிவு எடுத்துட்டாருங்கிறதா ஒரு தகவல் வருது சார்.
ஓகே சார், அடுத்தடுத்து என்ன நடக்குது? இன்னும் இவங்க ரெண்டு பேர் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறமா எப்படி அதை போக போகிறா எடுத்துகிட்டு போக போகிறாங்க? ஃப்ரெண்ட்ஷிப்போடு முடிச்சுக்கிறாங்களா, இல்லை வந்து அடுத்த கட்டத்துக்கு திருமணத்தை நோக்கி போகிறாங்களா, இல்லை அறிவிப்பு கொடுக்க போகிறாங்களா? பாலிவுட்டில் வந்து மிக விரைவில் அறிவிப்பெல்லாம் வரப்போது பாருங்கிற அளவுக்குலாம் அவங்க எழுதிட்டு இருக்காங்க.
இல்லை, எனக்கு வந்ததும் அறிவிப்பு தான் வருங்கிற மாதிரியான ஒரு தகவல் தான்.
ஓகே,
இந்த நேரத்தில் கல்யாணம் நடக்குங்கிற அறிவிப்பு வர்ற மாதிரி தான் தனுஷ் அவங்களுடைய கேங்லேருந்து வந்திருக்கு. மேபி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ இருக்கிற விஷயத்த நீங்கள் சொல்லிட்டீங்க.
சொல்ல முடியாது, சொல்ல எஸ் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக. நாளைக்கு எது நடக்கு நம்ம கெஸ் பண்ண முடியாது. இன்றைய பொழுதுக்கு இப்போ நான் பேசுகிற நேரத்துக்கு இருந்த தகவல் நம்ம ஷேர் பண்ணுறது. நாளை விஷயத்தை தனுஷ் தான் முடிவு பண்ணணும்.
சரி, அது வந்தால் நீங்களும் அப்டேட் கொடுங்க. அடுத்தது என்ன நடக்குதுங்க சார் அப்டேட் கொடுங்க.
கண்டிப்பாக பேசுவோம் சார், நிச்சயமாக பேசலாம் சார்.
நன்றி சார்.
நன்றி சார்.